உலகின் மிக பழமையான மற்றும் பெரிய பனிப்பாறை A23a 30 வருஷங்கள் கழிச்சு இப்போ நகர ஆரம்பிச்சிருக்கு. அண்டார்டிகா கடற்கரையில 1986ஆம் ஆண்டு ஃபில்சனர் பாறையிலிருந்து பிரிஞ்சு இந்த பனிப்பாறை வெட்டல் கடலில் நிலை கொண்டிருந்துச்சுங்க. லண்டன் நகரை விட 2 மடங்கு பெருசா இருக்கும் இந்த பனிப்பாறை. கிட்டத்தட்ட 1312 அடி கனமாகவும் 1 ட்ரில்லியன் டன் எடையிலையும் இருக்கும் இந்த பனிப்பாறை. கடந்த 30 வருஷமா கடலின் அடிப்பகுதி சேற்றில் சிக்கி இருந்த இந்த பாறை இப்போ கடல் நீரோட்டத்தினாலும் காற்றினாலும் கடந்த 2020ஆம் ஆண்டு நகர தொடங்குச்சு. ஆனா கடந்த சில மாதங்களாக டெய்லர் காலம் எனப்படும் நீர்ச்சுழலால் A23a ஒரே இடத்தில் நகராம இருந்துச்சு. இப்போ அண்டார்டிகா நீரோட்டத்தினால் நகரத் தொடங்கி தெற்கு ஜார்ஜியாவை நோக்கி செல்கிறது. வெப்பமான நீரினால் உருகி சுற்றுப்புற சூழ்நிலையை மாற்றும்னு, இதனால் கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. கடல் நீர்மட்டம் உயரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.